தமிழ் சினிமாவை இசையால் ஆட்சி செய்தவர் இசைஞானி இளையராஜா. அசாத்திய திறமையால் தமிழர்களை இசைக்குள் கட்டி போட்ட இந்த கலைஞனின் வாழ்க்கை படமாக போகிறது. இளையராஜாவின் பயோபிக் என்பது எனது வாழ்நாள் கனவு என்று கூறியுள்ளார் dhanush அவர்கள். இளையராஜாவின் பயோபிக்கை படமாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் dhanush. தமிழ் சினிமாவில் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடித்து ஆன்மீகத்தை இதுவரை போற்றி பாதுகாக்கும் இந்த கலை உலக சாமியார் தனது பயோபிக்கிற்கு ஓகே சொல்ல அவரது அனுமதியின் பெயரில் அனைத்து நிகழ்வுகளும் அரங்கேறி வருகிறது. கமலஹாசன் திரைக்கதை எழுத arun matheswaran இயக்கத்தில் இளையராஜா வேடத்தில் dhanush நடிப்பதாக உள்ளது. கமலின் திரைக்கதை என்பது சற்று உயர்ந்த தரத்தில் இருக்கும் என்றும் ரசிகர்கள் அவர் கதையை அனுபவிக்க முடியாது என்றும் பல காரணங்கள் கூறி கமலஹாசனை கழட்டிவிட்டார் dhanush அவர்கள். பெயரளவுக்கு அனைவரையும் வைத்துவிட்டு கதை, இயக்கம் என முழு பொறுப்பையும் தன் கைக்குள் அடக்கி இளையராஜா படத்தின் மொத்த வேலைகளையும் ஒரே ஆளாக செய்து வருகிறார் dhanush. தேனியில் ஆரம்பித்த இளையராஜாவின் கதை அமெரிக்கா வரை சென்று புகழ் பாடியுள்ளதை ஒரு பாகத்தில் எடுக்க முடியாது எனவும் இரண்டு பாகமாக கண்டிப்பாக வேண்டும் எனவும் கட்டளையிட்டுள்ளார் dhanush அவர்கள். ஒரு பாகத்திற்கு 50 கோடி என இரண்டு பாகத்திற்கு 100 கோடி கணக்கு போட்டு வைத்துள்ளார் dhanush. இளையராஜாவின் மூலம் பெயர் புகழ் அனைத்தையும் சம்பாதிக்க வேண்டும் என்பதே dhanushஇன் பிளான் ஆக உள்ளது. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டதால் இளையராஜாவிற்கு நெருக்கமான பல கதாபாத்திரங்களை உள்நுழைக்க உள்ளார் dhanush அவர்கள். அது மட்டுமின்றி இளையராஜாவின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகித்த திரையுலகிய ஜாம்பவான்கள் மணிரத்னம், வைரமுத்து போன்றவர்களின் கதாபாத்திரங்களுக்கு மாதவன் மற்றும் விஷால் பெயர்கள் பரிசீலிக்கப்படுகிறது.